ஏ செல்லு போட்டு போற தண்ணில. ஏ ஓக்கட்டா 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 கேமரா நம்பிட்டானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேகர் என்ன பண்ணுறான்னா,
Hi guys, come on guys, like Karo, subscribe Karo. நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேட்டூர் அணைக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
அங்கே பார்க்க சொல்லுங்க, இங்கே சொல்ல
நம்ம பேச வந்து காட்டிருக்கோம்.
இந்த பக்கம் காட்டணும். மேட்டூர் அணை இது எங்கெல்லாம் காட்டலாம். சேனல் போகிற அப்படியே எங்கெல்லாம் காட்டுறேன்.
எல்லாம் வீடியோ இருக்கும்டா. கேமிங் சேனல் தான்டா போகணும்டா. ஏய் விளையாட்டு பூங்காவா?
எல்லாம் நம்ம தான். ஞாபகம் இருக்கா?
வாங்க அது இப்போலாம்.
இங்க வா, அங்க என்ன போய்
வாயை போன நான் போய் கொல்ல போறேன்.
கொல்ல போவேன் நான் வாய்
டைனோசரா? அப்பா
கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருந்தா நாம டச் பண்ண உள்ள.
பாரு, இது என்ன ஜந்துனே தெரியல.
ஏய்,
இது வந்து ஒரு கழுகு நாய், சிங்கம் இல்ல, கழுகு சிங்கம்.
சிங்கம் கழுகு.
சிங்கக்கழுகு. சிங்கக்கழுகுடா.
இது எவ்வளோ பெரிய மேட்டூர்.
திரும்பிடுறா. இங்க பாருங்க, இதுதான் சிங்கக்கழுகு.
இது பார்த்தீங்கன்னா சிங்கக்கழுகு. அடுத்தது அங்கே பார்த்துங்க டைனோசர்.
டைனோசர் கிட்ட போனா கடிச்சிரும்.
கிட்டத்தட்ட அழிஞ்சு போய் எவ்வளோ வருடங்கள் ஆகுது.
அதை நாங்கள் தூரத்துல இருந்தே பார்த்துக்கிறோம்.
அதை நாங்கள் தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை.
இந்த பில்லோட பிச்சா.
மதியம் தான் ப்ரோ. ப்ரோ நாங்கள் ஃபஸ்ட்டு
முரளி முரளி நான் போட்டோ
டேய் என்னடா இது வேட்டு தானே ப்ரோ.
மேட்டூர் அணை.
சாரி, கொஞ்சம் வாய் ஏதோ திக்கும்.
நம்ம சேனலுக்கு புதுசாக பார்த்துட்டு இருந்தா, ஏய்
இங்க பாருங்க, படிக்கட்டு இங்கே தான் இருக்குது. மேலே போனால் கையில் நடுங்க.
ஏய் மேலே போலாமா? இல்ல
மேலே போனால் உங்க ஆயா கூட்டு தான் கைஸ் போகணும்.
நம்ம சேனலுக்கு புதுசாக பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு லைக் கொடுத்துட்டு பாருங்க.
இங்கே பாருங்க கைஸ், டைனோசர் போய் நம்ம பார்க்க போகிறோம் கைஸ். அண்ணாண்ட கப்புள்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்கள கழிச்சிடலாம் கைஸ். பாருங்க, இங்கே ரெண்டு மாங்காய் மரம் இருக்குது கைஸ்.
அங்கே பாருங்க, பாக்கு மரம் நிறையா இருக்குது.
டேய் இங்கே பாருடா தென்னவா.
எக்ஸ்ட்ரா டைனோசர் இருக்குது, எக்ஸ்ட்ரா
பாருங்க கைஸ், இவன் தான் வெட்டி சாகுது.
ஆத்தா அங்க பாரு
டைனோசர் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது,
டேய் என்ன மச்சான் ரெண்டே ரெண்டு போட்டோடா.
சார்.
தேக்க மரம் இருக்குது,
ஏய் வாடா,
ஏய் போட்டோ ஏற தன்னவா? டேய்
மேட்டூர் அணை இருக்குது.
இதை நம்ம எதிர்பார்த்து வந்த டைனோசர் இங்கே தான் இருக்குது கைஸ்.
ஆனால் இந்த விலங்கு அழிஞ்சு போய் கிட்டத்தட்ட பல வருடங்கள் ஆகுது.
பாருங்க கைஸ், டைனோசரை. டைனோசர் இவ்வளோ பெருசாக வந்ததுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா கைஸ்? கமெண்ட்ல தெரிஞ்சு சொல்லுங்க.
ஏய் கிட்டத்தட்ட 25 நிமிஷம் பேசுகிற மாரி வரும் வாய்ஸ் கொடுத்து. அப்புறம் நிறையா பார்த்தீங்கன்னா பூஞ்செடிங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அரே கமான் கைஸ்,
பாருங்க கைஸ், பல வகையான பூக்கள் எல்லாம் இங்கே இருக்குது கைஸ். பாருங்க,
வகை வகையான பூக்கள்
இங்கே பார்த்தீங்கன்னா பலா மரம் தான் இருக்குது.
நிறையா. மாங்காய் மரம் தான் கைஸ் அதிகமாக இருக்குது.
எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. காட்டுறேன் பாருங்க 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 கைஸ்.
ஏய் இதில் ஏன் இதில் உங்கள் ஆள் பேரும் உங்கள் ஆள் பேர் இன்ச்சிலும் உங்கள் எப்படி சொல்கிறது வேணாம்.
பாருங்க கைஸ், நம்ம காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதே பார்த்தீங்கன்னா வர்றதே பாருங்க கைஸ், அங்கே கப்புள்ஸ் எல்லாம் போகிறாங்க பாருங்க கைஸ்.
ஏய் லைக் கரோ, லைக் கரோ, சப்ஸ்கிரைப் கரோ, கமான் கைஸ்.
டைனோசர் வந்து பார்த்துக்கலாம் கைஸ். அவனை வந்து பார்த்துக்கலாம் வாங்க.
எடு.
அப்புறம் இவன் தான் எப்போ பார்த்தாலும் மாட்டான்
ஏன்னா மாட்டலாம் போறேன். அங்க போற டைனோசர் அங்க போடுறான். அங்க டைனோசர் இருக்குது போடுறா.
கேமரால. ஓ டைனோசர் வேறு இருக்கோ.
என் நிலை ஃபோட்டோ கொடுக்க
ஏய் நல்லா தான்டா இருக்கா.
அங்க டைனோசர் இங்க பாரு, இங்க தான் இருக்குது பாரு.
ஆனா கொஞ்சம் டெச்சி வர
என்னன்னே தெரியல. கழுகு நினைக்கிறேன். கழுகு நாய் கழுகுன்னு நினைக்கிறேன்.
என்னடு என்னடு
இல்ல கரடி கழுகு.
கரோ
லைக் வேறு சப்ஸ்கிரைப் கரோ கைஸ். பாருங்க,
கமான் கைஸ். இங்கே 2 3 5 பசங்க வரானுவா, ரவுடி பசங்க.
ஏய் தன்னவா டேய்.
கேட்டு வந்து போட்டாங்க கைஸ்.
இது வந்து மொத்த டேமும் இருக்குங்க.
அவன் மேலே ஏறக்கூடாதுன்ட்டு காமராஜர் காலத்தில் அதான் கட்டினது.
காமராஜர் காலத்துக்கு கட்டிருக்காங்க. மேமத்து போன சொல்லுவாங்க.
அந்த ஐடிங் கார்டு போட்டுக்கிறான் பாரு, அவன் தான் பெரிய ஆள், மாட்டிக்கிட்டான்.
மேம்கிட்ட போன என்ன சொல்லுவாங்க? ஏய் வாடா சார், அதெல்லாம் பக்கத்துல ஏறு சார்.
கமெண்ட் பண்ண சொல்கிறா லைவ் வரவங்க. என்னடா நீ
என்னடா லைவ் வாய்ஸ் தொலைக்குது.
பண்ணாங்கடா.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். இது என்ன விட சாத்தனூர்.
மேம், இந்த டேம் எப்படி மேம் கட்டினாங்க?
கல்வெட்டு இங்கே தான் காமராஜர் 1961 இல்லையா?
காமராஜர். நான் ராஜராஜ சோழன் காலம் கட்டினாங்க.
அவங்க டேம் தான் கட்டினாங்க அவங்க.
மேம்,
54 97.
இந்திரஜித் எங்கடா? இங்கதான் சார் கூப்பிடுறாரா?
54 97 சார்.
ஏய் சன்னவா நின்றாய்.
கைது சொல்லணுமா? அவனுக்கே ஒண்ணும் தெரியாது.
எடு, ஸ்டோரேஜே ஃபுல்லான வரும்.
ஏ நம்ம சேனலில் வரும்டா, என்னடா நீ?
வாங்க இப்போ வெயிட் பண்ணி பர்மிஷன் கூப்பிடுறாங்களா?
நம்ம சேனலில் வரும்டா.
ஏய் சேகரு, ஏய் அப்படியே வாங்கடே, மேம் கூப்பிடுறாங்க.
நம்ம சேனலில் வாய்ஸ் கொடுத்து போட போறோம்டா, வாடா. ப்ரோ நீங்கள் என்ன ஊர் ப்ரோ? ஒரு யூடியூபர் இப்போ தான் சந்திச்சிருக்கோம்.
நான் வீடியோ எடுக்கிறேன் கைஸ், நான் வீடியோ எடுக்கிறேன்.
வாங்க வாங்க, கை கொடுங்க,
காய்ஸ், இதுதான் நம்ம மேட்டூர் டேமு. நம்ம ஜி2 குணசேகர் அவர் லைவ் போட்டிருக்காரு.
பார்த்துக்கோங்க. லைவா? லைவ் போட்டால் நல்லா ஜாஸ்தி வீஸ் போகும்.
ஏய் நான் ஒரு பர்மிஷன் இருக்குடா. ஏண்டா
கடையோட பேர் என்ன?
வா பாருங்க, அருவி கொட்டி கொண்டு
ஆ பாருங்க காய்ஸ், அருவி கொட்டுது.
அலை எந்த மாரி அடிச்சு
Come on guys,
video எடுக்கடா. ஸ்டோரேஜே ஃபுல்லானா பரவாயில்ல, நீங்கள் 40 GB.
come on guys, like Karo, subscribe Karo guys, come on guys, கத்துறா.
சேகர, இந்த வேகத்தில் மின்சாரம் உற்பத்தி செய்கிறாங்க.
Come on guys, like Karo, subscribe Karo guys, come on guys. Live day like Karo, subscribe Karo சேனலுக்கு.